தேவர் புரிசை பாண்டவர் அவர் தேவி துருபதனின் கண்ணினர். இதை யாவரும் வெற்றை வரையிலும் தம்பி என் முன் மறந்தவர் இல்லை கான். தம்பி காவலிழந்த மதிக்கொண்டாய், இங்கே கட்டுத்தவறி மொழிகிறாய். தம்பி, நீ வந்த செய்தியை விரைவிலே சொல்லி நீங்குக. பாண்டவர் தேவியும் இல்லை நீ, புகழ்பாஞ்சலத்தான் மகளும் இல்லை நீ. புவி ஆண்டரோடு வேந்தர் தம் தலைவனாம் எங்கள் அண்ணனுக்கு அடிமைச்சினி. மன்னர் நீண்ட சபைதனில் சூதிலே எங்கள் நேசகுனியோடு ஆடி அங்கு உன்னை தூண்டும் பனைமன வைத்தான் இன்று தோற்றுவிட்டான் தர்மேந்திரன். ஆடி விலைப்பட்ட தாதினி உன்னை ஆழ்பவன் அண்ணன் சுயோதனன். மன்னர் கூடியிருக்கும் சபையிலேயே உன்னை கூட்டி வருக என்று மன்னவன் சொல்ல ஓடி வந்தேன் இது செய்திக்கான். இனி ஒன்றும் சொல்லாதே என்னோடு ஏகுவாய். அந்த பேரி மகன் ஒரு பாகன் பா சொன்ன பேச்சுக்கள் வேந்தன் கேட்க. அச்சா கேள், மாதவிழி காதலால் ஓராடை தன்னில் இருக்கிறேன். தார்வேந்தர் பொற்சபை முன் என்னை அழைத்தல் இயல்பில்லை. அன்றியுமே சோதரர்தம் தேவிதனை சூதிலே வசமாக்கி ஆதரவு நீங்க அருமை குலத்திருதல் மன்னர் குலத்து மரபோக்கான். அண்ணன் பால் அந்நிலைமை என் நிலைமை கூறிவிடுவாய் ஏகுகனி.